அதாவது நமக்கு மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது நம்ம நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நமக்கு மனசும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம செழிப்பாக இருக்க முடியும். இப்போ இந்த மனசை கையாளுறதுக்கு நம்ம தெரியாமல் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள், அதாவது உயர்வான எண்ணங்கள் நமக்கு தோன்றும் பொழுதுதான் நம்ம ஒரு உயர்ந்த மனிதராக, நல்ல மனிதராக மாற முடியும். அப்படிப்பட்ட உயர்வான எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையை பற்றி நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக முத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கைகளில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்க பஞ்சபூதங்களை, ப பஞ்சபூதங்கள் வந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் இருக்க பஞ்சபூதம், நம்ம உடம்புல இருக்க பஞ்சபூதத்தை வந்து எப்படி நம்ம அதன் மூலயமா நம்ம உடம்புல பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் சக்தியை எப்படி கூட்டுறது, குறைக்கிறது, சமநிலையில் வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பவுமே ஒரு ஆரோக்கியமான மனநிலையோட உடல் ஆரோக்கியத்தோட நம்ம வாழ முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான மனம் சார்ந்த முத்திரைகளில் ஒன்று தான் இந்த மாதங்கி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய முத்திரை. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான முத்திரையை நாம் செய்வதன் மூலமாக நமக்கு எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதில் முக்கியமானதாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நேர்மறை எண்ணங்களை நமக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடியது. பொதுவாக நம்ம எண்ணங்கள் என்றைக்குமே உயர்வாக இருக்கும் பொழுது தான் நம்ம ஒரு பெரிய ஒரு லட்சியத்தை அடைய முடியும். அது மட்டுமல்ல, பெரிய லட்சியம் அப்படிங்கிறத விட நம்ம உயர்வான எண்ணங்கள் தோன்றும் பொழுது தான் நம்ம ஒரு நல்ல மனிதராகவே வாழ முடியும். அப்போ நமக்கு உயர் இந்த அதாவது எதிர்மறை எண்ணங்களை விலக்கி உயர்வான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான முத்திரை தான் இந்த மாதங்கி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ அந்த முத்திரையை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த விரல்கள் வந்து நம்ம இருக்குது. இதில் வந்துட்டு இப்படி ரெண்டு விரலையும் இப்படி ரெண்டு கையும் இப்படி கோர்த்துக்கணும். கோர்த்துக்கிட்டு இந்த நடு விரல், அதாவது ஆகாய விரல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த நடு விரலை மட்டும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக அப்படி நீட்டிக்கணும். நீட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இங்கே போய் டச் பண்ணக்கூடாது, அந்த மேலே இதை போய் தொடக்கூடாது. கொஞ்சம் அப்படி இப்படி கீழாக வச்சுட்டு லைட்டாக தலையை வந்து லைட்டாக அப்படி இப்படி பா பார்த்து வாடி, அதாவது தலை மட்டும் லைட்டாக அப்படி மேலே இருக்கணும், கண்ணும் கொஞ்சம் இப்படி மேலே இருக்கணும். அப்படியே ப உட்காந்துருந்தோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படி கண்ணை மூடிக்கிட்டு இருக்கவங்க இருக்கலாம், இது திறந்தும் வச்சுக்கலாம், நம்ம நம்ம விருப்பம்தான். இப்படியே இப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் மறைஞ்சு உயர்வான எண்ணங்கள் நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அதே சமயம் கையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி போர்ஷனில் வச்சுக்கணும், இப்படி வைக்காமல் இந்த மாதிரி வைக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு கையும் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இருக்கக்கூடிய இடம் இப்படி நல்லா சேர்ந்து இறுக்கி பிடிச்சிருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இப்படி பார்த்தபடியே நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பொசிஷனில் நம்ம இருந்தோம் அப்படின்னா மிகுந்த நன்மையை பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான முத்திரையை அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி.